Hi friends, welcome to deivavin dhanvi vlogs. இந்த விலாகில் தம்பிக்காக நான் கொடுக்குற சத்து மாவு recipe பார்க்கலாமா? பாப்பாவுக்குமே இந்த சத்து மாவு நானே தான் ரெடி பண்ணி கொடுத்தேன். இப்போ தம்பிக்குமே கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக நல்லாவே வெயிட் கெயின் ஆகும். உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்னா இதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் சாப்பாட்டு வடிக்கும்ல அரிசி, அதில் வந்து இந்த ரெண்டு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அரிசி மட்டும் ரெண்டு கப்பு, மற்ற பருப்பு எல்லாம் ஒரு ஒரு கப் எடுத்துக்கிறணும். இது நல்லா த்ரீ டைம்ஸ் கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். நம்ம வந்து அந்த தண்ணி எதுவுமே இல்லாத அளவுக்கு ஒரு வெள்ளை துணியில் வீட்டுக்குள்ளேயே வந்து விரித்து போட்டோம்னா அது வந்து நல்லாவே ட்ரை ஆகி வந்துடும். ரெண்டு மூணு டைம் கழுவும் போது அதில் எந்த தூசி எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து ஒரு காட்டன் கிளாத் வந்து விரித்து வச்சுருக்கேன். இந்த அரிசியை வந்து ஒரு ஒரு தனித்தனியாக போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் வந்து பருப்பு எல்லாமே வந்து கழுவி இதே மாதிரியே வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் விட்டோம்னா தண்ணிலாம் நல்லா காஞ்சி ட்ரை ஆகி வந்துடும். நான் என்னென்ன பருப்பு எடுத்திருக்கேன்னா உளுந்து, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, பாசிப்பயறு, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக பாதாம், முந்திரி எடுத்திருக்கேன். இப்போ நல்லாவே காஞ்சி வந்துருச்சு. இப்போ கையில் தொட்டு பார்த்தோம்னா நம்ம அந்த கையில் ஒட்டாமல் வரணும். இப்போ உளுந்துமே நல்லா காஞ்சிருச்சு. இது எல்லாமே வந்து நம்ம தனித்தனியாக தான் வறுத்து எடுக்கணும். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுக்கக்கூடாது. ஏன்னா ஒன்று ஒன்று வறுபடுறதுக்கு வந்து டைமிங் வந்து சேஞ்ச் ஆகும். அதனால தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து வந்து சீக்கிரமாக வறுபட்டுரும். அதே மாதிரி வந்து துவரம் பருப்புமே சீக்கிரமாக வறுபட்டுரும். ஆனால் கடலைப்பருப்பு கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும். அதனால மெ மெதுவாக ஸ்லோவாகவே வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமான அளவு செய்யும்போது நம்ம வந்து இந்த மாதிரி வீட்டிலே அரைச்சிக்கலாம். மிக்சியில் அரைச்சிட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் பல்காக ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ அளவுக்கு செய்கிறீங்கன்னா பக்கத்தில் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமமுமே சேர்த்துக்கலாம். ஓமம் சேர்க்கும்போது சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆயிரும். இந்த மாதிரி சிம்மிலே வச்சுட்டு பொறுமையாக வறுத்தெடுக்கணும். அப்போ தான் வயிறு வலி இந்த மாதிரி தொந்தரவுலாம் வராது. நிறையா ஷார்ட்ஸ்லாம் Homemade செர்லாக்ஸ் recipe போடுறாங்க பார்த்தேன். ஆனால் அதெல்லாம் வந்து எல்லாத்தையும் வாஷ் பண்ணுறாங்களாங்கிறத காமிக்கலை. நம்ம வந்து வீட்டிலே செய்கிறதுனால நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கையிலே பொறுமையாக வறுத்து எடுத்து செஞ்சுக்கலாம். இது எல்லாமே வறுத்து எடுத்தாச்சு. நல்லா ஆற விட்டுட்டு மிஷின்லேயும் கொடுத்து அரைச்சிக்கலாம், மிக்சிலேயும் அரைச்சிக்கலாம். இந்த சத்து மாவு வந்து எப்படி செய்கிறதுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு பிடிக்காது. ஏன்னா இதில் வந்து ஸ்வீட்னஸ்க்காக நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அது மாதிரி சால்ட்டுமே சேர்க்கக்கூடாது. ஒரு வயசு வரைக்குமே வந்து சால்ட் அண்ட் சுகர் வந்து சேர்க்கக்கூடாது. தண்ணி ஊற்றிட்டு நல்லா வேக விட்டு எடுத்து ஊட்டிக்கலாம். இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுத்துக்கலாம். Thanks for வாட்சிங்.